அந்த அக்கினி ஜுவாலை போன்ற கண்ணுல எனக்கு கிருபை கிடைச்சதுன்னா இதுக்கு ரீசன் ஒன்றே ஒன்றுதான், அவருடைய அன்பின் ஆழம், நீளம், அகலம், உயரம். எபேசு பட்டணத்துக்குள்ளே பவுல் என்ட்ராகிறார். எபேசுவில் எபேசுவில் ஒரு பெரிய புகழ்பெற்ற கோவில் இருந்தது, இப்போ இல்ல. புகழ்பெற்ற கோவில், உலக அதிசயங்கள் ஒன்றுன்னு கூட அதை சொல்றாங்க. அந்த கோவில் குறித்து தான் எல்லாரும் பேசிட்டு இருப்பாங்க. அதனுடைய நீளம், அதனுடைய உயரம், அதனுடைய ஆழம், அதை அதை ஆராய்ச்சி பண்றதுக்குன்னு ஒரு டீம் சுத்தி இருப்பாங்க. பவுல் உள்ள என்ட்ராகிறார். என்ன எழுதிட்டு இருக்கிறீங்க? இதோட லெங்த், இந்த பில்லரை பாருங்க, என்ன நீளம், என்ன உயரம், என்ன ஆழம், அது இந்த அளவுக்கு ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க. உன்னால அதை அளக்க முடியுமா? உன் ஸ்கேலை வச்சு எஸ் அளக்க முடியும். எத்தனை அடி? ஒரு இருபது அடி போட்டு அல்லது ஒரு நாற்பது அடி போட்டிருக்காங்க. அளக்க முடியுது இல்ல? அளக்க முடியாத இன்னொன்னு நான் சொல்லவா? எதை? அதுதான் இயேசுவின் அன்பு. எந்த ஸ்கேல் எடுத்தவனால அளக்க முடியாது அதனுடைய நீளம். அவர் சொல்றாரு, அந்த அறிவு கெட்டாத அன்பின் நீளம், அகலம், ஆழம், உயரம் அது இன்னதென்று அறிந்து கொள்ள வல்லவர்களாகுங்க. அதுல எக்ஸ்பர்ட் ஆக, அதுல பிஹெச்டி முடிச்சுக்க முடிஞ்சா நீ மீதி எல்லாத்துலயும் உன்னால ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி பினிஷ் பண்ண, ப்ராஜெக்டை பினிஷ் பண்ண முடியும். இதுல முடியாது. ஏன்னா எசேக்கியேல் நாற்பத்தி ஏழுல ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம் உண்டு. என்ன தெரியுமா? தூதன் அளக்க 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 எசேக்கியேல் போதும்னே சொல்லல. இந்த இந்த ஆண்டவருடைய அன்பினுடைய விசேஷம் என்ன தெரியுமா? இந்த ஒரு சைடுல நின்று கணுக்கால், முழங்கால், இடுப்பு, நீச்சலாளர் இருக்குல்ல, நீ இந்த இந்த கணுக்கால நிற்கும் போதே நமக்கு அப்படி ஒரு நிறைவு இருக்கும். போதும் ஆண்டவரே அப்படி நம்ம நினைப்போம். அப்ப இது அல்லவோ அன்பு அப்படி நினைக்கும் போது ஆண்டவர் இன்னொரு ஆயிரம் முழத்தை அளத்து இன்னொரு ஸ்டெப் எடுத்து வச்சுப்பார். இல்ல ஆண்டவர் இது நல்லா இருக்கு வச்சு பாரு. இப்படி வச்சா ஆண்டவரே இதல்லவோ அன்பு. அடுத்து இன்னொரு ஆயிரம் முழம் இன்னொரு ஸ்டெப் வச்சுப்பாரு. ஆண்டவர் இதல்லவோ அன்பு. இன்னும் ஏன் இத்தனை வருடம் தாண்டியும் இன்னும் அந்த அன்பை பேச காரணம் என்ன தெரியுமா? அந்த அன்பின் ஆழம் நீளம் அது இன்னும் போயிட்டு தான் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் அன்பை உள்வாங்குங்க சபையே. நீங்க அப்படி உள்வாங்கிட்டு உள்வாங்கலைன்னா நம்ம லைஃப்ல ஒவ்வொரு காரியம் நடக்கும் போது நம்மளால அதை தாங்க தாங்காமலே சிக்காயிருவோம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து மறுரூபமானார்லாம் தெரியுது. அப்படி மகிமை, அவருடைய முகமும் வஸ்திரமும் எப்படி காணப்பட்டது? அப்படி வெளிச்சத்தை போல, சூரியனை போல அப்படி வெண்மையா. இதெல்லாம் பயங்கரம் இல்ல நமக்கு. ஆனா அங்கே இயேசு என்ன பேசிட்டு இருந்தார் தெரியுமா?
என்ன பேசிட்டு இருந்தார்? மோசே எலியா கூட என்ன பேசிட்டு இருந்தார்? எருசலேமில் நிறைவேற்றக்கூடிய பாடுகளை பேசிட்டு இருந்தார். அந்த இடத்துல அதுல கூட ரொம்ப கவர்ந்த காரியம், மோசே எலியா கிட்ட ஜீசஸ் போய் ஏன் இப்படி ப்ரோக்ராம் போட்டிருக்காருன்னே தெரியல, நான் வேற கீழே வந்துட்டேன், அப்பாவை பார்த்து சொல்லுங்க, கொஞ்சம் சேஞ்ச் பண்ண சொல்லுங்க அப்படி சொன்னாரா ஜீசஸ்? அது அப்பா கிட்ட சொன்னார். அப்பா இந்த பாத்திரம் என்ன விட்டு நீங்க கூடுமான நீங்கும்படி செய்யுங்க. மோசே எலியா கிட்ட மோசே எலியா வந்து சொல்றாங்க, இப்படி எருசலேமில் நிறைவேற்றக்கூடிய பாடு. ஆண்டவர் ரெண்டு பேரையும் பார்க்கிறார் இப்படி. ஏன்னா இந்த ரெண்டு பேரும் பாடு தாங்காம ஆண்டவர்கிட்ட சொன்ன வார்த்தை உண்டு. மோசே சொல்லுவாரு, உங்க கண்ணுல எனக்கு கிருபை கிடைச்சதுன்னா தயவு செய்து என்னை எடுத்துருங்க அப்படிம்பாரு. எண்ணாகமம் பதினொன்னுல. ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதுல எலியா சொல்லுவாரு, என் பிதாக்களை பார்க்கலும் நான் நல்லவன் கிடையாது, என்னை எடுத்துக்கொள். இந்த ரெண்டு பேரும் வந்து நின்று சகிக்கணும்னா எருசலேம்ல அப்படி இப்படி இருக்கும் கொஞ்சம். ஆண்டவர் என்ன ஆண்டவருங்க அவரு, அவருக்கு ரேஞ்ச் என்ன? ஹல்லேலூயா. என் ஆண்டவருடைய விசேஷம் என்ன தெரியுமா? சில டைம்ல நம்ம வாயில பலனை வச்சிருப்பார், நம்மள பேச விட்டு அவர் கேட்டுட்டு இருப்பாருங்க. இந்த இந்த தெய்வத்தை சொந்தமாக கொண்ட ஜனம். சில நேரத்துல நம்மள பேச ஒரு தூதன் வந்து இயேசுவை பலப்படுத்தினான் பைபிள்ல இருக்கு. ஒரு தூதன் வந்து அந்த அந்த தூதனுக்கு எப்படி இருக்கும்? பிதா கட்டளையிடுறார், என் பையனை போய் கொஞ்சம் கம்ஃபர்ட் பண்ணு. நானா? தூதன் வந்து எப்படி இருப்பா? தூதன்லாம் அவருக்கு முன்னாடி பணிவிடை ஆவிகள். ஒரு ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது போட்டு போட்டு விடுங்க, என்ன பண்ணதுக்கு? ஆமென். ஆண்டவர் மட்டும் இப்படி பார்த்திருந்தாருன்னு வைங்கள. ஆண்டவரை பாருங்க, உம்முடைய சித்தம். ஹல்லேலூயா. தேவனுடைய நற்கந்தமாய் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மை அழிப்பது தேவ சித்தம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம பார்த்திருக்க மாட்டோம். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க?